ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
துரத்தியேந்தல் கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் அருள் தரும் நேரம். நேரம் அந்தி மாலை 6 மணி.
இன்று நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை.
விஸ்வாஸ்வ வருடம் தட்சிணாயனம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி. திதி மாலை 6:49 மணி வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் பரணி. ஆலயம் என்பது ஆண்டவன் உறைவிடம், நமது ஆன்மா லயிக்கின்ற இடம். இறைவன் அருள்பாலிக்கும் ஆலயத்தை நாம் அனைவரும் சுத்தமாக வைத்திருப்போம், சுகாதாரம் பேணி காப்போம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி.